என் செல்ல குழந்தையே, நீ மறந்து விட்டாயா? உன் அம்மா உனக்கு சொன்ன அந்த நாள் வந்துவிட்டது. ஒரு ஆண் உனக்கான உதவியோடு உன்னை தேடி வருகிறார் என்று நான் சொன்ன அந்த நாள் வந்துவிட்டது. என் குழந்தையே, இந்த விடியல் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விடியலாகவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விடியலாகவும் இருக்க போகின்றது. எவ்வளவுதான் என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் இன்று கிடைக்கக்கூடிய தீர்வானது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகின்றது. என் தங்கமே, ஒருவரினுடைய உதவி இன்னொருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அது மிக எளிதான காரியம் அல்ல. பல இன்னல்களும் வேதனைகளும் பல சோதனைகளும் என்று ஒவ்வொன்றையும் தாண்டித்தான் இந்த வாழ்க்கையில் எதையாவது நம்மால் பெற முடியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்று நீ யோசித்து கொண்டிருக்கும் வேளையில் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். உனக்கு கிடைக்கின்ற இந்த ஒரு உதவி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு உதவியாக இருக்கும். இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ எவ்வளவுதான் நினைத்து நினைத்து பார்த்தாலும் ஒருபோதும் வேண்டாம் என்று சொல்ல முடியாத ஒரு உதவியாக இருக்கிறது. பொதுவாகவே யாரிடத்திலும் எதையும் நாம் எதிர்பார்த்து நிற்கக்கூடாது என்று அம்மா சொல்லி இருக்கின்றேன். யார் என்ன கேட்டாலும் யார் என்ன சொன்னாலும் அது வேண்டாம் என்றுதான் உன் அம்மா நானும் சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இவர்களினுடைய உதவியை வேண்டாம் என்று சொல்லக்கூடாது என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற அர்த்தத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவர்களினுடைய உதவி உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக தேவை. யாராலும் மறுக்க முடியாத ஒரு உதவிதான் இது. அதனால் மனதில் எந்த குற்ற உணர்ச்சிகளும் இல்லாமல் யாருடைய உதவியையோ பெறச் சொல்லி அம்மா நம்மை அழைக்கிறாள் என்று சொல்லி நீ கலங்காமல் இது உனக்கு கிடைக்க வேண்டிய உதவிதான் என்பதனை புரிந்து கொண்டு என் வார்த்தைகளை கேட்க தொடங்கு. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் சட்டென்று ஒரு நொடியில் உன் முன்னால் நின்று பேரதிசயங்களை நிகழ்த்தும் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். அதுபோல இந்த வாழ்க்கையில் எல்லாமுமாக உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றும் உன் முன்னால் நின்று உன்னை பேரதிசயப்படுத்தும் என்றும் உன் அம்மா நான் சொல்லியிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ எந்த நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக எதிர்கொள்ளும் பொழுது நீ விரும்பியபடி உனக்கு எல்லாமுமே சரியாக கிடைக்கிறது என்றால் அதை எந்த காலத்திலும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த தருணத்திலும் என் பிள்ளை அதை நீ ஒரு நொடியிலும் விட்டு ஏமாந்து நின்றுவிடக்கூடாது. நமக்கு நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இன்னமுமே மனதிற்குள் நிற்கத்தான் செய்கின்றது. உன்னால் முடியாது என்று சொன்ன வார்த்தைகளும் உனக்கு கிடைக்காது என்று சொன்ன வார்த்தைகளும் உன்னுடைய மனதிற்குள் அப்படியே நின்று கொண்டிருக்கிறதல்லவா? என் பிள்ளையே, இதையெல்லாம் நினைத்து நீ ஒருபோதும் கலங்காதே. இதையெல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ ஒருபோதும் வருந்தாதே. உன்னை சுற்றிலும் நான் இருப்பேன் என்பதனை நீ முழுமையாக உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. யாருக்காகவும் எதையும் என் பிள்ளை விட்டுவிடாதே. உனக்கான நாள் வந்துவிட்ட பிறகும் இங்கு எந்த நிலையிலும் எதையும் விட்டுவிட நீ துணிந்து விடாதே. யாருமே இங்கு யாருக்காகவும் வாழவில்லை. யாரும் யாருக்காகவும் எந்த ஒரு உதவியையும் செய்ய முன் வருவதும் இல்லை. அதனால் உனக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ என்று சொல்லி அதை நீ விட்டுவிடாதே. உனக்கான நேரம், உனக்கான மகிழ்ச்சி, இதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் பிறப்பும் இறப்பும் மட்டும்தான் இங்கு உண்மை. அதை ஒருபோதும் நீ மறக்கக்கூடாது. நான் சொல்லித்தான் இது உனக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. ஆனால் நீ நினைக்கிறாய் இங்கு காண்பது எல்லாம் உண்மை என்று. என் குழந்தையே, மயக்கத்தில்தான் இந்த மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அதனால் இந்த வாழ்க்கையை சற்று அனுசரித்து வாழ்வது நல்லது. ஆனால் அனைத்தையும் அனுசரித்து தான் வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பெயர் நரக வாழ்க்கையாக மாறிவிடும் அல்லவா? உறவுகளை நேசிக்க தெரிந்த அளவிற்கு ஒதுங்கி நிற்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரின் மீது எந்த அளவிற்கு அன்பு செலுத்த தெரியுமோ அந்த அளவிற்கு அவர்களிடம் விருந்து வருகின்ற ஏமாற்றங்களை தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவமும் உனக்கு வேண்டும். ஏனென்றால் இந்த உலகம் மிகவும் போலியான ஒரு உலகம். போலியான எண்ணங்களோடு இந்த மனிதர்கள் சுற்றி வருகின்ற நேரம் என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் எதையும் நீ விட்டுவிடக்கூடாது.
வெற்றிக்கு இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்று நீ ஒரு முறை சிந்தித்து பார்த்தால் உன்னால் நிச்சயமாக சில விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். முயற்சி செய். தோல்வி வந்தால் அந்த இடத்தில் நீ பயிற்சி செய். நம்பிக்கையோடு வாழ்க்கை என்னும் விடியலை நோக்கி புறப்படு. அடைந்தது எல்லாம் வெற்றி அல்ல, இழந்தது எதுவும் தோல்வியும் அல்ல. நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் என் குழந்தை நீ இழந்து விடாதே. உன்னுடைய நம்பிக்கை உனக்கு விரும்பியதை எல்லாம் உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்காலத்தில் என்ன நேருமோ என்று கணக்கு பார்த்து கொண்டே இருப்பவர்களால் இங்கு எதையுமே சாதிக்க முடியாது. எதுவாயினும் இன்றே தொடங்குவோம், எதுவாயினும் இந்த நாளிலே நாம் தொடங்கிவிடுவோம் என்று நினைப்பவர்களுக்கு மட்டும்தான் இங்கு எதுவும் சாத்தியம் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எல்லா தத்துவங்களும் இளமையிலேயே வாசிக்க கிடைக்கிறது. ஆனால் அதை பின்பற்றுவதற்கு முதுமை வரையிலும் போராட வேண்டி இருக்கிறது. இது உண்மைதானே? எதையுமே நாம் நினைத்தது போல உடனடியாக பின்பற்றிவிட முடிவது கிடையாது. என் குழந்தை, இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்விலும் நீ செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ பேரானந்தம் கொண்டும் பெருமகிழ்ச்சி கொண்டும் எதையும் விட்டுவிடாமல் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவை அத்தனையிலும் உனக்கான வெற்றி உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, நடப்பவை அத்தனைக்கும் நீ காரணம் கிடையாது. நீ எதற்காக உன்னை வருத்தி கொள்கிறாய்? எல்லாவற்றையும் கடந்து செல்ல பழகு. என்றும் என்னை, அதாவது உன் தெய்வம் என்னை நினைவில் வைத்து செயல்படு. எந்த தெய்வம் உனக்கு பிடிக்குமோ அவர்களை உன்னுடைய மனதில் வைத்துக்கொண்டு நீ செயல்படு. நிச்சயமாக நம்பிக்கை மற்றும் பொறுமை இந்த இரண்டிற்கும் உனக்கு நல்லதே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அளவிலான உண்மைகளை எல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம். இன்று உன் வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு நாள். நான் சொன்ன ஒரு ஆண் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாள். என் குழந்தையே, இன்று மகாலய பட்சம் ஆரம்பிக்கின்ற நாள். உன்னுடைய முன்னோர்களான அத்தனை பேரினுடைய ஆசிகளையும் பெற வேண்டிய நாள். அதிலும் குறிப்பாக அதில் ஒரு ஆண் சமீபத்தில் இறந்தவரோ அல்லது சில காலங்களுக்கு முன்பாக இறந்தவரோ நிரந்தரமாக இந்த உலகத்தை விட்டு சென்ற ஒருவர் இன்று நிச்சயமாக உன் வாழ்க்கைக்குள் வருவார்.
உன் வாழ்க்கையில் இருந்து வருகின்ற அமாவாசை வரையிலும் இவரால் உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசய நிகழ்வு நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பலமுறை நான் முன்னோர்களை பற்றி பேசியிருக்கின்றேன். உன்னிடத்தில் பலமுறை உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற ஆத்மாக்களை பற்றி பேசியிருக்கின்றேன். இறந்து போனவர்கள் மீண்டும் உன்னை தேடி வருவதும் உனக்காக இருப்பதும் நீ அழுவதை எல்லாம் கண்டு இங்கிருந்து செல்ல முடியாமல் தவிப்பதுமாக இருக்கிறார்கள் என்று நான் சொல்லியிருக்கின்றேன். அப்படித்தான் இங்கிருந்து இவர்கள் எல்லாம் செல்ல முடியவில்லை என்றாலும் உனக்காக உன்னோடு எல்லா விஷயங்களையும் செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றே சொல்ல வேண்டும். இனி என்னாலும் உனக்குரிய மாற்றங்களை நீ உறுதியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த உலகம் மென்மையானவர்களை கையாள தெரியாமல் கசக்கி போட்டு விடுகின்றது. சிலருக்கு நம்மை பிடிக்காமல் போவதற்கு காரணம் நம் குணம் சரியில்லை என்பதனால் மட்டுமே கிடையாது. அவர்கள் குணத்திற்கு தகுந்தாற் போல நீ மாறவில்லை என்பதற்காகவும் தான் உன்னை விட்டு செல்கிறார்கள். எனக்காக நீ எதையும் செய்ய வேண்டாம். என் குழந்தையே, உன் தாயானவள் எனக்காக நீ எதையும் செய்ய வேண்டாம். எதற்காகவும் என்னை விட்டு நீ செல்லாமல் இருந்து விட்டாலே போதும். அத்தனையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய அளவிலான திருப்பங்கள் நடக்கும். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய அளவிலான உண்மைகளை எடுத்துச் சொல்லும். எல்லாமும் ஒரு காரணத்திற்காகத்தான் நடக்கிறது. என் குழந்தையே, எல்லா விஷயங்களும் ஒரு காரணம் கொண்டுதான் நடக்கிறது என்பதனை நீ மறந்து விடாது. அதனால் இந்த நொடி இந்த நேரம் தாமதமாகிறது என்று நீ நினைத்தது எல்லாம் அழகான நேரத்தில் அழகாகவே உன் கைகளில் வர காத்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, நேரத்தையும் காலத்தையும் நான் குறித்து வைத்திருக்கின்றேன். உனக்கு எந்த நேரத்தில் என்ன கிடைக்க வேண்டுமோ அது சரியான நேரத்தில் சரியான புரிதலோடு உன் கைகளில் கிடைக்கும். அதுபோலத்தான் இன்று நான் சொன்ன இந்த வார்த்தைகளும். மகாலயபட்சம் மகாலயபட்சம் என்பது பௌர்ணமிக்கு பிறகு வருகின்ற ஆவணி மாதம் அல்லது புரட்டாசி மாதம். இந்த மாதம் ஆவணியிலேயே வந்துவிட்டது. என் குழந்தையே, இந்த பௌர்ணமி நாளில் நீ எப்படி மனதார தெய்வத்தை வணங்கினாயோ அதற்கு அடுத்த நாளிலிருந்து உன்னுடைய முன்னோர்கள் இங்கு வந்து செல்ல வேண்டிய நேரம் தொடர்ந்து பதினைந்து நாட்கள் அமாவாசை வருகின்ற நாள் வரையிலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமும் சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, உன் அம்மா உன் முன்னால் நின்று உனக்கு எதை சொன்னாலும் அதில் உன்னுடைய வாழ்க்கையை நான் நல்லபடியாக மாற்றி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நினைத்ததை எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் சாதித்து கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ விரும்பியதை எல்லாம் என்றும் என்றென்றும் உனக்கான உண்மைகளோடு நீ சரி செய்ய வேண்டிய காலம் உனக்கு வந்துவிட்டது. மனதார என் பிள்ளை, நீ எதை பற்றி யோசித்தாலும் அவை அத்தனையிலும் உனக்கு விரும்பிய எல்லாமும் முழுமையாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உன் அம்மா உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நீ எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டியதை நடத்தும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சொன்னது போல உன்னை தேடி வருகின்ற ஆண் உன்னுடைய முன்னோர் அல்லது உன் இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போன ஒருவர். நிச்சயமாக அவர்களும் தெய்வங்களுக்கு சமமானவர்கள்தான். ஆனால் தெய்வத்தோடு ஒப்பிட்டு பார்க்க முடியாது. இருந்தாலும் அவர்களாலும் பல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் செய்துவிட முடியும். என் குழந்தையே, குலதெய்வம் இஷ்ட தெய்வம் என்று நமக்கு நல்லதை செய்ய நினைக்கின்றவர்கள் வரிசையில் அடுத்ததாக நிற்பது நம்முடைய முன்னோர்கள் தானே. அதனால் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பதினைந்து நாட்களிலும் இவர்களுக்கு நீ ஒரு சொம்பு நீரையாவது வைத்துவிடு. நிச்சயமாக மிக பெரிய அளவிலான நன்மைகள் எல்லாம் உனக்கு நடக்கும். முதலில் உன்னுடைய மனதிற்குள் மிக பெரிய நம்பிக்கை பிறக்கும். நமக்கும் நல்லது நடக்கப் போகிறது என்ற எண்ணம் பிறக்கும். அதனால் இதையெல்லாம் ஒரு நொடி பொழுதிலும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இதையெல்லாம் என் குழந்தை நீ தவிர்த்து விடாதே. உனக்கு கிடைத்த வாய்ப்புகளை எப்பொழுதும் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றையும் சரியாக உனக்கு கொடுத்து உன்னை வழி நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எப்பொழுதுமே இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உன்னை மகிழ்ச்சி படுத்தட்டும். எந்த நிலையிலும் உனக்கான நம்பிக்கை உன்னை வந்து சேரட்டும். எதையும் எந்த இடத்திலும் என் பிள்ளை தொலைத்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.